அன்பு தமிழ் ரசிகர்களே வணக்கம். நேற்று நேத்தன்யாகு தன் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது தாக்குதலில் காயமடைந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு ஒன்றை கூறினார். ஈரான் மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறது, நம்மை இரண்டாவது முறையாக நேரடியாக தாக்கியதன் மூலம் பேய் ஓட்டுவதற்கு எங்களை தயார்படுத்தி விட்டார் கோமேனி. இஸ்ரேலின் எதிரிகளை, அந்த ஈவில் ஃபோர்ஸை அழிக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம். ஈரானின் எக்ஸார்சிஸ்டே நாங்கள் தான். டெல் அவீவ் மற்றும் ஜெருசலம் நகரின் மேல் நூற்றி எண்பத்தோரு ஏவுகணைகளை ஈரான் விட்டுள்ளது. அதில் எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஏவுகணைகள் இஸ்ரேலின் டிஃபென்ஸ் சிஸ்டம் அயன்டோம் அதை வைத்து தாக்கி அழித்து விட்டது. சில ஏவுகணைகள் கீழே விழுந்து வெடித்துள்ளது. அதில் சிலர் காயமடைந்துள்ளனர். டெல் அவீவ் மக்கள் பாதுகாப்பாக பாம் ஷெல்டர்களில் போய் ஏற்கனவே பதுங்கிவிட்டார்கள். நேத்தன்யாகு பேசும்போது ஈரான் நாட்டு மக்களுக்கோ லெபனான் நாட்டு மக்களுக்கோ இஸ்ரேலியர்கள் எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் உங்கள் எதிரியும் அல்ல, உங்கள் நாட்டில் இருக்கும் ஹமாஸ் ஹிஸ்புல்லைகளும் அதன் தலைவர்களும் தான் எங்கள் எதிரி. உங்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் உங்களுக்கு உருப்படியாக ஒரு துரும்பையும் எடுத்து போட்டதில்லை. உங்களை ஏமாற்றி வாழ்பவர்கள் அந்த தலைவர்கள். எங்களை தாக்கி அழிக்க நினைப்பவர்களை நாங்கள் எப்போதுமே அழிக்காமல் சும்மா விட்டு விடுவதில்லை. யாரையும் நாங்களாக போய் தாக்குவதும் இல்லை, தாக்கியவர்களை சும்மா அழிக்காமல் விட்டதும் இல்லை. பதிலடி என்பது எங்கள் ரத்தத்தில் ஊறிய ஒன்று. எங்கள் பதிலடிகளை நன்றாக பார்த்தவர்கள்தான் உங்கள் ஆட்சியாளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Lebanon, Syria, Yemen, Iran, Gaza என்று எந்த நாட்டு ஈவில் ஃபோர்ஸையும் நாங்கள் அழிக்காமல் விடமாட்டோம். சோர்ஸ் ஆஃப் டெரர் அதை அழிக்காமல் நாங்கள் விடமாட்டோம் என்று அவர் சொன்னதற்கு அர்த்தம் கோமெனிக்கு இறுதி ஊர்வலத்துக்கு பாடை கட்ட வேண்டும் என்பதாகும். இஸ்ரேல் எங்களை திருப்பி தாக்கினால் எங்களுடைய பதிலடி இன்னும் பயங்கர கருப்பாகவோ கருப்பா பயங்கரமாகவோ இருக்கும் என்று எச்சரித்துள்ளது இந்த ஈரான். ஈரான் மக்கள் இப்பவே பாம் ஷெல்டர்களை நோக்கி ஓட ஆரம்பித்து விட்டார்கள். அகதிகளாக இவர்கள் எந்த நாட்டுக்கு போவார்கள் என்று பட்டிமன்றம் வேற அங்க நடக்குது. அமெரிக்கா போரில் இறங்குவது என்று முடிவு பண்ணிவிட்டது. மூன்றாவது உலக யுத்தம் இன்னும் துவங்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு வயிற்றில் பால் வார்க்கப்பட்டது.
அமெரிக்கா வெப்பன்ஸ் ஃபேக்டரி தனது தயாரிப்புகளை போர்க்களத்தில் பரிசோதித்து பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. இஸ்ரேலின் பதிலடியை பார்க்க இந்த உலகமே காத்துக்கொண்டு ஆவலோடு இருக்கிறது. அந்த காலத்துல எம்ஜிஆர் படம் ரிலீஸுக்கு இப்படி தான் காத்து கொண்டு இருப்பாங்க. ஈரான் இஸ்ரேலை தாக்கியதும் காசாவில் உள்ள அலுமினிய தட்டுகள் எல்லாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று கோஷமிட்டன. ஏண்டா திருப்பி இஸ்ரேல் தாக்கும்போது அல்லாஹ் அவுரங்கசீப்பு அல்லாஹ் அவுரங்கசீப்புன்னு கத்துவீங்களாடா? இஸ்ரேலின் விமானம் வரும் சத்தத்தை கேட்டாலே இடுப்பு துணியே இவர்களிடம் இருப்பதில்லையே, அப்படி ஓடுவார்கள். மறுபடியும் ஈரானிடமிருந்து அடுத்த பேட்ச் ஏவுகணைகள் வருமா என்று தெரியாது. ஈரான் குறிவைத்தது இஸ்ரேலின் மூன்று மிலிட்டரி பேஸ்களை. இஸ்ரேலிய ஏவுகணைகளுக்கு ஹிப்ரு மொழி தெரியாததால் மிலிட்டரி பேஸ் இருக்கும் இடத்தை அவற்றால் கண்டுபிடிக்க முடியவில்லை. போர்டை தேடி பார்த்து அலைஞ்சிக்கிட்டு எங்கேயோ போய் வெடிச்சிருக்கு. இதற்கிடையில் ஜஃபா நகரில் ரயில்வே ஸ்டேஷனில் பாலஸ்தீனர்கள் எட்டு இஸ்ரேலியர்களை கண்ணு மண்ணு தெரியாமல் சுட்டு கொன்று தங்கள் அரிப்பை தீர்த்து கொண்டார்கள். இஸ்மாயில் அனியாவை கொண்டதிலிருந்தே இஸ்ரேலை தாக்கி அழிக்கப் போகிறோம், இதோ இப்ப தாக்கப் போகிறோம், இன்னைக்கு தாக்கிடுவோம் எப்படியும் என்று சொல்லிக்கொண்டு ரெண்டு மாதங்களை கடத்தினார்கள். பிறகு ஊர் மக்கள் கிண்டலை சமாளிக்க முடியாமல் உண்மையிலேயே ஏவுகணைகளை நேற்று ஏவி விட்டார்கள். இதை இஸ்ரேலும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தது. அசன் நசருல்லாவும் கொல்லப்பட்டு விட்ட பிறகு ஈரான் மக்களை காரி துப்ப ஆரம்பித்து விட்டார்கள் ஈரான் அரசாங்கத்தை. ஈரானுக்கும் வேற வழி இல்லை. தீப்பெட்டியை எடுத்து ராக்கெட்டை பற்ற வச்சுட்டாங்க. கோமெனிக்கு லட்சுமி வெடினா ரொம்ப பயம். அதனால அவர் பாம் ஷெல்டருக்குள்ள போய் பதுங்கி விட்டார். அவர் இருக்கிற இடம் சிதம்பர ரகசியம் போல எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்காவின் எச்சரிக்கையை மீறி மனுஷன் ராக்கெட்டு விட்டு இருக்காருன்னா ஈரானுக்கும் தில் இருக்குன்னு தானே அர்த்தம். அமெரிக்க எச்சரிக்கைகள் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல ஆனது. லெபனானில் கிரவுண்ட் ஆபரேஷனை தொடங்க இருந்த நேரத்தில் இஸ்ரேலின் கவனத்தை திருப்ப இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது ஈரான். லெபனானுக்கு வேற ஈரானிய இராணுவ வீரர்களை அனுப்பியுள்ளது ஈரான். அவங்களும் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு ஹிஸ்புல்லாக்களுக்கு உதவ போய் இருக்காங்க. போகலைன்னா கோமனியின் சவுக்கடியை எவன் வாங்குறது? பணத்தை தூக்கி போடவாது உதவியா இருப்பீங்கல்ல அப்படின்னு அனுப்பி வச்சிருக்காரு. இந்த முறை ஈரான் தனது கூலிப்படைகளை விட்டு தாக்காமல் இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான் ஆர்மியை விட்டு தாக்குதலை டைரக்டா ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானிய படைகளை உயிர் பலி கொடுக்க அவரும் தயாராகிவிட்டார். இஸ்ரேலுடைய பதிலடியை இவர்கள் எப்படி சமாளிப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். என்ன நடக்கும் என்றால் ஈரானிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் தாக்கி அழிக்கப்படும். ஈரான் இருளில் மூழ்கும். ஈரானுடைய எண்ணெய் வளங்கள் தாக்கி அழிக்கப்படும். நிறைய திருவண்ணாமலை தீபங்கள் அங்கங்கு ஏற்றப்படும். ஈரானியர்கள் கன்னத்தில் போட்டுக்கொள்வார்கள்.
ஈரானின் அண்டர் கிரவுண்ட் ஆயுத கிடங்குகள் தவிடு பொடி ஆக்கப்படும். ஈரானின் ஏற்றுமதி நின்று போகும். ஈரானின் பொருளாதாரம் அடிவாங்கும். ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களுக்கு நிதி உதவி முன்பு போல செய்ய முடியாது. ஆயுத சப்ளை நின்று போகும். மிச்சம் மீதி உள்ள ராடார்களும் தாக்கி அழிக்கப்படும். இஸ்ரேலின் அடி ஈரான் எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால் அது உடனடியாக இப்போது தாக்காது. இஸ்ரேல் ஹமாஸ் ஹிஸ்புல்லா தலைவர்களின் சொத்துக்களை, கட்டடங்களை, வீடுகளை, சின்ன வீடு பெரிய வீடு எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கப் போகிறது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் இதில் இறங்குவதால் ஆல் அவுட் வார் என்பது டிக்ளேர் ஆகிவிட்டது. ஏற்கனவே அமெரிக்காவிடம் இஸ்ரேல் எங்களுடைய பதிலடியை பார்த்து எக்காரணம் கொண்டு அமெரிக்கா எங்களை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லி இருக்கிறது. இப்ப இஸ்ரேலுக்கு Gaza, West Bank, Lebanon, Iran, Iraq, Yemen என்று பல இடங்களிலிருந்து வரும் எதிர்ப்பை சமாளிக்க வேண்டும். எனவே இதுவரை உபயோகிக்காத சொபிஸ்டிகேட்டட் வார்ஹெட்ஸ்களை இஸ்ரேல் உபயோகிக்க வேண்டியது வரும். இஸ்ரேலிடம் என்ன ஆயுதங்கள் உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது. இஸ்ரேலுடைய மூன்று நோக்கங்கள் நிறைவேறினால் இஸ்ரேல் இந்த போரில் வெற்றி அடையும். காசாவில் ஹமாஸை ஒழித்த மாதிரி வெஸ்ட் பேங்கில் மிச்சம் மீதி இருக்கிற ஆயுதம் தாங்கிய தாங்காத தொங்கிய ஹமாஸுகளை ஒழிக்க வேண்டும். காசா வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலின் நேரடி இராணுவ கட்டுப்பாட்டில் இனி வைக்க வேண்டும். காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் இஸ்ரேலோ ஈரானோ அல்லாத ஒரு அமைப்பு அரசாங்கத்தை ஏற்படுத்தி அந்த அமைப்பால் காசா அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும். இந்த மூன்றும் நடந்துவிட்டால் அது இஸ்ரேலின் வெற்றியாக பார்க்கப்படும். இல்லை என்றால் அது இஸ்ரேலின் தோல்வியாகத்தான் பார்க்கப்படும். டூ ஸ்டேட் நிர்வாகத்துக்கு பாலஸ்தீனர்களை சம்மதிக்க வைக்க வேண்டும். அதற்கு இடைஞ்சலாக இருக்கும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஈரான் இவற்றை அழிக்க வேண்டும். வடக்கு இஸ்ரேலின் அமைதி நிலவினால் தான் லெபனானிலும் நிம்மதியாக மக்கள் வாழ முடியும். அதற்கு ஈரானிய அமைதி மார்க்கத்தினரை அமைதிப்படுத்த வேண்டும். மறுபடியும் ஒரு அக்டோபர் ஏழு துவங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு ஈரானுக்கு மறக்க முடியாத, எழுந்திருக்க முடியாத ஒரு அடியை இஸ்ரேல் கொடுக்க வேண்டும். அது ஈரானுக்கு வருமானத்தை தரும் ஆயில் ஏற்றுமதி, அதை அடித்து நொறுக்க வேண்டும். இனியும் ஹிஸ்புல்லாக்களின் ஏவுகணை விடும் கேப்பபிலிட்டியை வளர விடுவது இஸ்ரேலுக்கு ஆபத்தில் போய் முடியும். அதற்கு ஆணிவேராக இருக்கும் ஈரானின் மரத்தின் ஆணிவேரில் ஆசிட் ஊத்த வேண்டும். எல்லா தலைவனையும் பறி கொடுத்து விட்டு ஓஞ்சி போய் இருக்கான் ஹிஸ்புல்லா என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். ஹிஸ்புல்லா ஹமாஸ் மாதிரி வீக் பாடி இல்லை. லெபனான் ஆர்மியை விட பலமானவன். அயன் டோமின் பேட்டரியை ஒருமுறை தாக்கி அழித்தவன். அவன் திருட்டுத்தனத்துக்கு பெயர் போனவன். சுவரேறி குதிப்பதில் வல்லவன். அவன் ஏறி குதிக்காத சுவரே லெபனானில் இல்லை.
பல வீட்டு கோழிகளை திருடி சமைச்சு சாப்பிட்டவன் தான் அவன். அதனால அண்டர் எஸ்டிமேட் போடாதீர்கள். இப்போ வழி நடத்த எந்த கமாண்டண்டும் இல்லை. அதனால தான் தோண்டித்தனமாக தாக்குவான். ஒரு தலைப்பட்சமாக செயல்பட்டால் ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளன் ஆண்டோனியோ கட்டராசுவை இஸ்ரேலுக்கு கால் எடுத்து வச்சா காலை ஒடிச்சிருவேன் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லிவிட்டது. பின்ன ஈரான் இஸ்ரேலை ஏவுகணைகளால் தாக்கும் போது கண்டன குரல் எழுப்பாமல் கடலை குறிச்சுக்கிட்டு இருந்தா இஸ்ரேலுக்கு கோபம் வராதா? உலக நாடுகள் சேர்ந்து அமைத்த அந்த ஐநா அமைப்பை எந்த நாடுமே மதிப்பதில்லை. அறிவாலயம் மாதிரி அறிக்கை மட்டும்தான் அதால் விட முடியும். இஸ்ரேல் எப்படியெல்லாம் தாக்கும் என்று பார்ப்போம். இஸ்ரேலின் ஸ்பைக் மிசைல்ஸ் தரையிலிருந்து வானத்திலும் வானத்திலிருந்து தரையிலும் எதிரிகளை தாக்கும். அந்த வல்லமை உடையது அந்த மிசைல். இருபத்தைந்து கிலோமீட்டரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்கையும் புள்ளி வச்சு துல்லியமாக தாக்கும். அதை இஸ்ரேலே சுயமாக தயாரிக்கிறது. Smasher M two seventy M R, அது ஒரு கிளஸ்டர் குண்டு. ஒரே நிமிஷத்தில் இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ராக்கெட்டுகளை ஏவ வல்லது. இது ஒரு அமெரிக்க தயாரிப்பு. அப்புறம் மெர்காவா டேங்கை பற்றி சொல்லவே வேண்டாம். அதை பார்த்ததுமே பாலஸ்தீனர்கள் பிடரியில் அடிபட ஓடி விடுவார்கள். கட்டடங்களை துளை போட்டு தாக்கும் வல்லமை உடையது. ஏர்ஃபோர்ஸில் உள்ள F fifteen, F sixteen, F thirty five இவற்றை பார்த்து அஞ்சாத தீவிரவாதிகளே இந்த உலகத்தில் இல்லை. அதை இயக்குவதற்கும் ஒரு தனி திறமை வேண்டும். அது இஸ்ரேல்கிட்ட நிறையவே இருக்கு. ஈரான் ஏன் இன்னும் தனது விமானப்படையை உபயோகிக்காமல் வெறும் ராக்கெட்டை மட்டுமே விட்டுக்கிட்டு இருக்கு? கொஞ்சம் சிந்தித்து பார்த்தீர்களா? அப்புறம் இஸ்ரேலின் ஜெரிகோ த்ரீ ஏவுகணை நாலாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர்ல இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் சீறி பாய்ந்து சென்று தாக்கும். சீனா கூட இஸ்ரேலுக்கு ஒரு எளிதான இலக்கு தான். அது இல்லாமல் லேசர் வெப்பன்ஸ் நிறைய உள்ளது. அதை இன்னும் உபயோகிக்க ஆரம்பிக்கவே இல்லை இஸ்ரேல். அதனால படு ஜாக்கிரதையா இருக்கணுங்கோ. எங்க வேணா யாருக்கு வேணா என்ன வேணா விழலாம். ஜாக்கிரதைங்கோ சொல்லிவிட்டேன். நான் மீண்டும் வருவேன் மீதி கதைகளை சொல்ல. jai hind.